الصلاة خير من النوم.
ரசூலுல்லாஹ் அவர்கள் இறுதி நாளிலே மதீனா ஷரீஃபிலே பள்ளியின் உள்ளே அமர்ந்து ஷஹாபாக்கள் மத்தியிலே ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறார்கள். அருமை ஷஹாபாக்களே, எனக்கு மௌத்து நெருங்குகிறது, அல்லாஹ்வும் என்னை அழைக்கின்றான். உங்களிலே யாருக்காவது நான் தவறு செய்திருந்தால், யாருக்காவது நான் துன்பம் விளைவித்திருந்தால் கூறுங்கள், அதை நிவர்த்தி செய்து கொள்கிறேன் என்று கூறுகிறார்கள். இதை கேட்ட அங்கிருந்த அத்தனை பேரும் ஒரே குரலிலே, யா ரசூலல்லாஹ், தாங்கள் நன்மையை தவிர தீமை செய்ததே இல்லையே என்று கூறுகிறார்கள். அந்த கூட்டத்தில் ஒருவர் மட்டும் எழுந்திருக்கிறார். யா ரசூலல்லாஹ், எனக்கும் தங்களுக்கும் ஒரு முக்கிய பிரச்சனை, அதை இன்றைக்கே தீர்க்க வேண்டும். அவர் அப்படி கூறியதும் இருந்த ஷஹாபாக்கள் எல்லாம் கோபத்தோடு எழுந்திருக்கிறார்கள். இதை கவனித்த ரசூலுல்லாஹ் அவர்கள் அத்தனை பேர்களையும் அமைதிப்படுத்திவிட்டு, அவர் என்னதான் சொல்கிறார் கேட்போமே என்று கூறுகிறார்கள். எழுந்து நின்றவர் ரசூலுல்லாஹ் மீது உயிரையே வைத்திருப்பவர். உகாஷா என்பது அவருடைய பெயர். அவர் கூறுகிறார், யா ரசூலுல்லாஹ், தாங்கள் ஒரு நாள் ஒட்டகத்தின் மீது பிரயாணம் செய்கிறீர்கள். அந்த ஒட்டகத்தை பிடித்துக் கொண்டு மணலில் நடந்து நான் வருகிறேன். ஒட்டகம் கொஞ்சம் வேகமாக செல்ல வேண்டும் என்பதற்காக தாங்கள் கையில் வைத்திருந்த சாட்டையால் ஒட்டகத்தை அடித்தீர்கள். அந்த ஒட்டகத்தை அடித்த போது ஒரு அடி என்னுடைய உடம்பிலும் விழுந்தது. எனவே அந்த அடியை இன்று நான் உங்களை அடிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கூறுகிறார். மறுபடியும் ஷஹாபாக்கள் எல்லாம் கோபத்தோடு எழுந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் தனக்கு உரிய கருணையின் காரணமாக அத்தனை பேர்களையும் அமைதிப்படுத்திவிட்டு, உக்காஷா அவர்களே அடியுங்களேன் என்று அவர் அடிப்பதற்கு தோதாக தன்னுடைய பொன்னான மேனியை வளைத்து கொடுக்கிறார்.
அவர் கூறுகிறார், யா ரசூலல்லாஹ், என்னை அடித்த சாட்டை உங்கள் வீட்டில் இருக்கிறது, அதை எடுத்து வரச் சொல்லுங்கள், அந்த சாட்டையால் தான் உங்களை அடிப்பேன் என்று கூறுகிறார். ரசூலுல்லாஹ் அவர்கள் ஹசரத் பிலால் அவர்களை அழைத்து வீட்டில் இருக்கின்ற சாட்டையை வாங்கி வாருங்கள் என்று கூறுகிறார்கள். ஹசரத் பிலால் அவர்களும் கண்ணீர் வடித்துக் கொண்டே செல்கிறார்கள். ரசூலுல்லாவை சாட்டையால் அடிப்பதா? ரசூலுல்லாவின் வீட்டின் உள்ளே பிலால் அவர்கள் சென்ற போது ரசூலுல்லாவின் அருமை கண்மணி ஃபாத்திமா அவர்களும் அவர்களுடைய கண்மணிகள் ஹசன் ஹுசைன் மூவரும் அமைதியோடு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஹசரத் பிலால் அவர்கள் அங்கு சென்று பள்ளியில் நடைபெற்ற சம்பவத்தை கூறி சாட்டையை கேட்கிறார்கள். இந்த செய்தியை கேட்டதும் ஃபாத்திமா அவர்கள் வேதனையோடு கண்ணீர் வடிக்கின்றார்கள். என்னுடைய அருமை தந்தையாருடைய உடல் நலம் இல்லையே, இந்த தண்டனையை அவர்களால் இப்பொழுது ஏற்க முடியாதே, தாங்கள் உக்காஷாவிடம் கூறுங்கள், அந்த அடியை என்னை அடிக்கச் சொல்லுங்கள், என்னுடைய தந்தையாருக்கு பதிலாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஃபாத்திமா கூறுகிறார்கள். பக்கத்தில் நிற்கின்ற குழந்தைகள் ஹசன் ஹுசைன் இருவரும் அழுது கொண்டே, எங்கள் அருமை பாட்டனாரை அடிக்க வேண்டாம், அதற்கு பதிலாக எங்கள் இருவரையும் அடிக்கச் சொல்லுங்கள் என்று கண்ணீர் வடித்துக் கொண்டே கூறுகிறார்கள். இல்லை, அவர் ரசூலுல்லாவைத்தான் அடிப்பாராம் என்று கூறி சாட்டையை பெற்றுக்கொண்டு வேகமாக செல்கிறார் பள்ளிவாசலை நோக்கி. பள்ளியிலே பெரும் கூட்டம் கூடிவிடுகிறது, என்ன நடக்கப் போகிறதோ என்று. பிலால் அவர்கள் ரசூலுல்லா கையிலே சாட்டையை கொடுக்கிறார்கள். ரசூலுல்லா வாங்கி உக்காஷா கையிலே கொடுத்து, உக்காஷா அவர்களே அடியுங்கள். அவர் மறுபடியும் கூறுகிறார், யா ரசூலல்லாஹ், தாங்கள் என்னை அடித்த போது என்னுடைய உடம்பிலே சட்டை இல்லை என்று கூறுகிறார். உடனே ரசூலுல்லா அவர்கள் தன்னுடைய ஜிப்பாவை, தன்னுடைய சட்டையை கழற்றி அப்படி வைக்கிறார்கள். இவர் கையில் வைத்திருந்த சாட்டையை தூக்கி எறிந்துவிட்டு ஓடோடி சென்று ரசூலுல்லா அவர்களை அப்படியே கட்டி அணைத்து முதுகிலே இருக்கின்ற நுபுவத்து முத்திரைக்கு முத்தமிடுகிறார். பெரியோர்களே, ரசூலுல்லா அவர்களின் நாற்பதாவது வயதிலே நபித்துவம் கிடைத்த போது அல்லாஹ்வால் அருளப் பெற்ற அந்த அன்பு சின்னம்தான் நுபுவத்து முத்திரை ரசூலுல்லாவின் முதுகிலே. இதை எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று உக்காஷா அவர்களுக்கு நீண்ட காலமாக ஆசை நடைபெறவில்லை. இந்த நேரத்தை பயன்படுத்தி மிக தந்திரத்தோடு வெற்றி பெறுகிறார். இருந்த ஷஹாபாக்கள் அத்தனை பேர்களும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்கிறார்கள். காரணம், அத்தனை பேர்களும் ரசூலுல்லாவின் முதுகிலே இருக்கின்ற நுபுவத்து முத்திரையை பார்ப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்ததல்லவா? அதற்கு காரணம் உக்காஷா அல்லவா? எனவே எல்லோரும் உக்காஷாவை பாராட்டுகிறார்கள், வாழ்த்துகிறார்கள். ரசூலுல்லா அவர்களும் உக்காஷாவை தன் அருகே அழைத்து, அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்க பதவியை தருவானாக என்று கூறி துஆ செய்தார்.